ஸோ வணக்கம் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Stephanie mcmahon வந்து நிறைய பேர் ஹோஸ்ட் பண்ணி அவங்க ஷோவில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் டெத்மேன் தி அண்டர்டேக்கரை ஷோ டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் பேசுனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்டர்டேக்கருடைய 7 உயிரை பற்றியும் அண்டர்டேக்கர் எப்படி உருவானாரு அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக பேசியிருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நமக்கு தெரியாத ஒரு சில தகவலையும் அண்டர்டேக்கர் சொல்லியிருந்தார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Stephanie mcmahon வரும்போது பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து மார்க் காலவே தி அண்டர்டேக்கரை இன்டர்வியூ பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுவும் இந்த கிரேட்டஸ்டான இந்த இடம் மேடிசன் ஸ்கொயர் கார்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அண்டர்டேக்கர் வந்து நிற்கிறாரு. அண்டர்டேக்கரை பார்த்து சர்ப்ரைஸ் ஆனபடியே பார்த்தீங்கன்னா மார்க் நான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி Stephanie mcmahon பேசுகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேடிசன் ஸ்கொயர் கார்டனுக்கு தான் வந்திருக்கிறாங்களாம். ஹிஸ்ட்ரியிலேயே மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் அதிக முறை சண்டை போட்ட ஒரு மல்யுத்த வீரர் தி அண்டர்டேக்கர். அப்படிப்பட்ட மண்டே நைட்டராக வந்து இப்போ வந்து ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்சோட இன்றைக்கி ரா நடக்குதான். ஆக்சுவலி இந்த மேடிசன் ஸ்கொயர் கார்டன் இன்றைக்கி அண்டர்டேக்கர் இன்டர்வியூ கொடுக்குற தினம் நான் எப்படி எக்ஸாக்டாக சொல்கிறதுனா, Roman Reigns ரிட்டர்ன் ஆகி seth Rollins மற்றும் சிஎம் பங்க் அட்டாக் பண்ணார்ல, அந்த மண்டே நைட்டில் தான் பேக் ஸ்டேஜில் இன்டர்வியூ நடந்திருக்குது. அப்போது அண்டர்டேக்கர் சொல்கிறாரு, இந்த மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நான் என்னுடைய இளமை பருவத்தில் டென்ட்டு கொட்டா மாதிரி இருக்கிற நேரத்தில் கூட வந்து உட்காந்து பார்த்துருக்குறேன். அப்போது சீட்ஸ் எல்லாம் கிடையாது, வெறும் காங்கிரீட்டில் தான் சீட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் கூட நான் உட்காந்து இந்த மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நான் மேட்சஸ் பார்த்துருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தி அண்டர்டேக்கர் சொல்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில் அந்த நேரத்தில் இருக்கிற மல்யுத்த வீரர்கள் எல்லாருமே ஒரு பெரிய காட் மாதிரி தருவாங்க, அவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். உண்மையை சொல்லணுன்னா நான் ஆரம்பத்தில் ஃபுட்பால் மேலே தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தேன். நான் ஒரு பெஸ்ட்டு ஃபுட்பால் பிளேயராக இருக்கணும்னு நினச்சேன். என்னுடைய இளமை கால பருவத்தில் நான் வந்து மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயராக இருந்தேன். எஸ், நான் ஒரு மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயராக இருந்தேன். நான் அந்த டைமில் ரொம்ப ஹைட்டாக இருப்பேன். ஸோ அதனாலேயே என்ன எல்லாருக்குமே பிடிக்கும். நான் ஒரு திறமையான வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் அந்த டைமில் ஃபுட்பாலை வச்சுக்கிட்டு பெருசாக ஃப்யூச்சரெல்லாம் நோக்கி போக முடியாது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை தேட ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த வகையில் நான் வந்து ப்ரொஃபஷனலி தேர்ந்தெடுத்தது இந்த ப்ரோ ரெஸ்லிங். சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்தை மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்க நீ வந்து ஒரு ரெஸ்லராக மாறிடலாம், ஸோ அந்தளவுக்கு நீ ஒரு ஃபிட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தைகள் என் மனசுக்குள்ளே ஆழமாக ஆரம்பிச்சிது. நான் ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டிங் ஸ்டேகராக, மற்றும் அந்த டைமில் ஃபேமஸாக இருந்த பல பேரை பார்த்து, அல்டிமேட் வாரியர் இவங்களெல்லாம் பார்த்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆனேன். WCCW, WCCNW அப்படிங்கிற அப்போது உள்ள டாப் ஒன் ரெஸ்லிங் கம்பெனிஸ் இருந்தது. WWEலாம் அப்போ வராத காலமாக அப்போ அவர் சொல்கிறாரு. ஸோ WWF காலம் வந்ததுக்கப்புறமா எனக்கும் ஒரு சில அழைப்பிதழ் வந்தது. அந்த நேரத்தில் நான் வந்து என்னை ப்ரூஃப் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி, அதாவது WWF வரதுக்கு முன்னாடி, அவர் ப்ரூஃப் பண்ணதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், முத முதல்ல என்னுடைய பேர் என்ன, நான் ரிங்கில் எப்படி டெபியூட் ஆனேன் அப்படிங்கிறத அண்டர்டேக்கர் சொல்கிறாரு. நான் முத முதல்ல ரெஸ்லிங் பண்ணும்போது என் முகத்தை காட்டக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. என் முகம் வந்து அந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கு பிடிக்கலையாம், அதனால் என்னை ஒரு மாஸ்க் போட வச்சு தான் சண்டை போட வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திடுக்கிடும் உண்மையை சொல்கிறாரு. World class championship wrestling WCW. So அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் அண்டர்டேக்கர் முத முதல்ல சண்டை போட்டிருக்காரு. இப்போ பார்க்குறீங்களே மாஸ்க்கு போட்ட மகாராசன், அவர் தான் அண்டர்டேக்கரு. ப்ருஷர் ப்ரோடியா இவர் பேர். ஸோ இவரு கூட தான் பார்த்தீங்கன்னா முத முதல்ல அண்டர்டேக்கர் வந்து ரிங்கில் சண்டை போட்டிருக்காராம். ஸோ அண்டர்டேக்கருடைய முகம் நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஆக்சுவலி அண்டர்டேக்கர் அப்போ வந்து ஒரு ஜாபர் மாதிரி தான், சும்மா சண்டை போடுவார் போவார். ஸோ அந்த மேட்ச்சில் தோத்துட்டு the Undertaker வந்து போயிட்டார். சரி, நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கார், ஒரு ப்ரொஃபஷனலி ஒரு ரெஸ்லர் ஆகணும்னா கண்டிப்பாக ஒரு மேனேஜ்மெண்ட் தேவைன்னு சொல்லிட்டு பால் ஹேமன்ட்ட ஹெல்ப் கேட்டு பால் ஹேமன் மூலியமாக பார்த்தீங்கன்னா மேன் மார்க் அப்படிங்கிற ஒரு புதிய பேரில் வராரு. மார்க் அளவே the man mark. So அந்த மேன் மார்க்கை WCW அப்படிங்கிற ரெஸ்லிங் கம்பெனியில் தான் வராரு. ஸோ அந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இந்த பேர் வந்து அவருக்கு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு அண்ட் அண்டர்டேக்கர் யார் அப்படிங்கிறது சில பேருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் மேன் வால்க் அந்த மேட்ச்சில் வின்னும் பண்ணியிருக்காரு. ஒரு சில மேட்சஸ்லேயும் மேன் வால்க் வந்து பால் ஹேமனுடைய உதவியினால் சண்டையும் போட்டிருக்காரு. ஸோ ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் பால் ஹேமன் தான் அண்டர்டேக்கரையும் வளர்த்து விட்டுருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ட் அந்த டைமில் பால் ஹேமனுடைய வயசு எத்தனை தெரியுமா? வெறும் 18. ஸோ 18 வயசில் அண்டர்டேக்கருக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அண்டர்டேக்கரோட ஸ்கிரிப்டை வந்து என்கிட்ட கொண்டு வரும்போது கையில் ஒருத்தன் வந்து பாம்பு பிடிச்சிருக்கிற மாதிரியும் ஒரு ஆள் டார்க்கான கேரக்டர் கோட் ஷூட் போட்டிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சித்திரைச்சு எனக்கு ஒரு இமேஜை காட்டினாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நான் இதை பண்ணுவேனா, இந்த கேரக்டருக்கு நான் செட் ஆவேனா அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே இருந்துச்சு. பட் இருந்தாலும் சுற்றி இருக்கிற எல்லாருமே மார்க் நீ இதை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அந்த கேரக்டரை நான் வாழ்ந்தேன். உண்மையிலே the Undertaker character wrestling இண்டஸ்ட்ரிக்கு வந்து 35 வருஷம் ஆச்சு. அண்டர்டேக்கருக்கு வயசு 35 அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு தத்ரூபமான ஒரு கேரக்டர். நான் அண்டர்டேக்கர் கேரக்டரை பண்ணதுக்காக ஒரு 8 வருஷமாக ரெஸ்லிங் கரியரில் சண்டை போட்டதுக்கு அப்புறமா the Undertaker character எனக்கு கிடச்சிது. அதுக்கு முன்னாடி நான் காமெடி பண்ணியிருக்கிறேன், மாஸ் போட்டு ரெஸ்லிங் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு டெட்மேன் கேரக்டர் தந்த அப்போல கேண்டி மிக்மேனுக்கு நான் நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களையும் பகிரணும் அப்படின்னு சொல்லும்போது, the Undertaker character actually நானே ஒரு பயந்தாங்கோலி கேரக்டர் தான். ஆனால் எனக்குள்ளே ஒரு ஹீவில் கேரக்டர் இருக்க மாதிரி பண்ண விஷயம்லாம் அப்சார்ட். என்னை சுற்றி இருக்கிற ப்ரொடெக்ஷன் டீமுக்கு நான் நன்றியை சொல்லணும். அவங்கெல்லாம் இப்போ இல்லை, பட் அந்த டைமில் அவங்க வந்து என்னை அந்தளவுக்கு சித்தரிச்சு அந்த Undertaker கேரக்டர் உருவாக்குறாங்க. ஸ்டெஃப்னி, நான் உண்மையை சொல்லணும்னா the Undertaker character அது வந்ததுனால தான் என் கேரக்டரே மாறிச்சு. அண்ட் என்னுடைய லுக் பேஸ்லேருந்து என்னுடைய லைஃப் ஸ்டைல் வரைக்கும் எல்லாத்தையுமே மாற்றினது the Undertaker character தான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அந்த பழைய மூவிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு இந்த ஹாரர் மூவிஸில் அடிப்பட்ட மாதிரி கிடப்பான், திடீர்னு எழுந்து நிற்பாங்களாம். ஸோ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நானும் வந்து திடீர்னு வீக்காக இருப்பேன், திடீர்னு எழுந்து நிற்பேன். இந்த சீக்கிரட்டை வந்து நான் ஹாலிவுட் மூவிலேருந்து தான் காப்பி அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸ்டெஃபனி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் அது ஹாரபிளான ஒரு விஷயந்தான். எனக்கு ரொம்பவே பயமுறுத்தின விஷயம் என்னென்னா, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணதாக பயமுறுத்தினது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஏ ஸ்டெஃப்னி, நான் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃப்ளாஷ்பேக்கை போட்டு காட்டுறாங்க. வின்ஸ் மெக்மேன் அப்போ டபிள்யூடைய ஓனர், இப்போ அப்போயும் டபிள்யூ ஓனர். ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அண்டர்டேக்கருக்கு ஒரு பிளான் வருது. என்னென்னா டபிள்யூஏ வந்து இவர் வந்து அடையணும், அதுக்கு ஸ்டெஃபனி மெக்மேனை கல்யாணம் பண்ணிட்டா இந்த டபிள்யூ வந்து அவருக்கு கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொன்னதுனால ஸ்டெஃபனி மெக்மேனை கல்யாணம் பண்ணதுக்கு the Undertaker வந்து முயற்சி பண்ணியிருக்காராம். ஸோ நான் ஸ்டெஃபனி, நான் உன்னையே கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த இடத்துல ஸ்டோன் கோல்டு தான் இதை காப்பாற்றினாரு அப்படிங்கிற மாதிரி ஸ்டெஃபனி மெக்மேனை பார்த்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஹாரரான கேரக்டர் வந்து ஒரு புறம் இருந்தாலும் எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அப்படின்னா அமெரிக்கன் பேடாஸ் தான் அப்படிங்கிற மாதிரி the Undertaker சொல்கிறாரு. நான் ஆரம்பத்தில் இந்த அமெரிக்கன் பேடாஸ் கேரக்டர் கொண்டு வரும்போது யாருமே ஏற்றுக்கலை. ஆனால் நான் வந்து ஈவிலாக கேரக்டரில் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறமா அமெரிக்கன் பேடாஸ் கொண்டு வரும்போது அவங்களால மறுப்பு தெரிவிக்க முடியலை. ஸோ பல பேரோட எதிர்ப்பில் தான், ஏன்னா டெட்மேன் வந்து அந்தளவுக்கு ஃபேவராக இருந்தது. அதை மாற்றி நான் வந்து அமெரிக்கன் பேடாஸ் கேரக்டர் வரும்போது சில பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அது உண்மை தான். பட் ஆனால் அதெல்லாம் மீறி நான் அதில் சாதிச்சு காட்டினேன். அமெரிக்கன் பேடாஸ் கேரக்டர் வந்து எனக்கு one of the best character. கிட்டத்தட்ட நான் ஒரு 4 வருஷமாக அமெரிக்கன் பேடாஸ் கேரக்டரில் சண்டை போட்டேன், அண்டர்டேக்கர் அப்படிங்கிற கேரக்டரை யூஸ் பண்ணாமல். ஸோ அண்டர்டேக்கர் தான் என்னை உருவாக்கிச்சு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் 4 வருஷம் the Undertaker அப்படிங்கிற கேரக்டரை நான் அடியோட மறந்தேன். அண்டர்டேக்கர் கேரக்டர் மக்கள் மத்தியிலிருந்து மறக்க வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது முடியலை. 4 ரெசல்மேனியில் நான் வந்து அமெரிக்கன் பேடாஸ் கேரக்டரை சண்டை போட்டிருக்கேன். ஸோ அப்படி ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஆனால் அவங்க மிஸ் பண்ணது the Undertaker கேரக்டரை. அப்போது நான் கெயின் கூட சேர்ந்து ஒரு ஸ்டோரி லைன் போகும்போது ஸோ இதுதான் சரியான டைம், இதை கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். நான் கண்டிப்பாக ஸ்டெஃப்னி, நான் அமெரிக்கன் பேடாஸ் கேரக்டர் இருக்கும்போது என் பைக்கை உடச்ச உன்னுடைய ஹஸ்பண்ட் ட்ரிபிள் ஹெச்சை மறக்க மாட்டேன். ஏன்னா நான் அந்த ஆஸ்டமான இதுக்கு முன்னாடி வச்சுருந்த பைக்கை மேலேருந்து தள்ளி போட்டு எரித்து உடச்சது ட்ரிபிள் ஹெச் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு விஷயம், WWE WrestleMania XX கரெக்டாக மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடத்திருக்கானுங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கருக்கும் கேனுக்கும் மேட்ச் நடக்கும்போது அதில் அண்டர்டேக்கர் அப்படிங்கிற கேரக்டரை மீண்டும் நான் கொண்டு வந்தேன். அதாவது 4 வருஷம் அமெரிக்கன் பேரஸாக என்னை சண்டை போட்டதுக்கு அப்புறமா தி அண்டர்டேக்கரை நான் வந்தேன். ஸோ அப்போ தான் நான் பண்ணது தப்புன்னு தோணுச்சு. ஏன்னா மக்கள் மத்தியில் தி அண்டர்டேக்கரை மறக்க வைக்க முடியாது. அதை எப்படி எந்த நேரத்தில் கொண்டு வந்தாலும் தி Undertaker Undertaker தானே. நான் பழையபடி ஈவலாக வரும்போதும் என்னை பார்த்து பயந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் வந்து இந்த இடத்துல அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் என்னோடய லைஃப்பில், என்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த குடுவையும் நான் மறக்க மாட்டேன். இந்த குடுவை என்கிட்ட இருக்கும்போது என்னை அறிமுகப்படுத்தின பால் பியூரோ வந்து என் கூட இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அண்டர்டேக்கர் வந்து ஒரு மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் ஒரு எப்படி சொல்ல பிறக்க வைத்த மனிதன் மாதிரி வந்தாராம். வவ்வால் மாதிரி பார்த்தீங்கன்னா தொங்கிக்கிட்டே வந்தாராம். ஸோ அந்த ஸ்டில்லெல்லாம் ஸ்டெஃப்னி மெக்மேன் காட்டும்போது எஸ் அந்த வவ்வால் மாதிரி தொங்கிட்டு வர்ற செக்மெண்ட்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, உண்மையாக எனக்கு அல்லு விட்டுருச்சு. அந்த நேரத்தில் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் பண்ணணும், நீங்கள் ஒரு ஈவில் கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி வற்புறுத்தும் போது நான் பண்ணேன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு பயமாக இருக்குது, கையாலலாம் அசைக்க மாட்டேன்னு. நீங்கள் அசைக்காமல் இருங்க, அதுவே வவ்வால் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வவ்வால் மாதிரி இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பழைய மூமெண்ட்டை காட்டுறாங்க. ஸோ அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், அண்டர்டேக்கர் வவ்வால் மாதிரி இருந்ததை. அதெல்லாம் ஒரு கோல்டன் மெமரி. ஆனால் அந்த நேரத்தில் நான் உண்மையிலேயே பயந்தேன் அப்படிங்கிறத அண்டர்டேக்கர் ஒத்துக்கிறாரு. ஸ்டெஃப்னி மெக்மேன் பார்த்தீங்கன்னா சரி ஓகே அது இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது, எஸ் அந்த டிஷர்ட் என்கிட்ட இல்லை, நான் அதே மாதிரி ஒன்றை வந்து நான் உனக்கு கொண்டு வந்திருக்கேன் ஸ்டெஃப்னி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த வவ்வால் டிஷர்ட் மாதிரி நான் ஒன்று வந்து உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு. சரி அதையும் போட்டு காட்டுறாங்க. ஸ்டெஃப்னி மெக்மேன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னது தான், இந்த ரா வந்து கரெக்டாக Roman Reigns ரிட்டர்ன் ஆனது, seth Rollins க்கும் சிஎம் பங்குக்கும் ஸ்டீல் கேஜ் நடந்ததில்ல அந்த டைமில், அதாவது எலிமினேஷன் சேம்பருக்கு அடுத்த 2 வாரம் மண்டே நைட்டுக்கு அப்புறமா நடந்தது. ஸோ அப்போது ஸ்டெஃப்னி மெக்மேன் வந்து வவ்வால் ட்ரெஸ்ஸை போட்ட உடனே, அதுவும் மேலே இருக்கிறாங்களா கீழே என்ன நடக்குன்னு தெரியாது, கீழே ட்ரிபிள் ஹெச் மற்றும் அந்த ப்ரொடியூசர் எல்லாருமே வந்து ஸ்டேஜை ட்ரெஸ் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, என்னெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது ஸ்டெஃப்னி மெக்மேன் மேலே அந்த வவ்வால் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ பால் ட்ரிபிள் ஹெச் அவர் வந்து சீஃப் கண்டக்டராக இருக்கார்ல, அவர் வந்து ஏதோ ஒரு ஆடியன்ஸ் தான் அந்த இடத்துல வந்து இப்படி ஆடிட்டு இருக்காங்க, செக்யூரிட்டி நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, இப்படி ஒரு ரசிகர் வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா தான் ஜூம் பண்ணி யார் அந்த ஆள் அப்படின்னு காட்டும்போது அது நம்ம ட்ரிபிள் ஹெச் சொல்கிறாரு, ஓ அது ஸ்டெஃப்னி அப்படிங்கிறது. ஸோ ஸ்டெஃப்னி மெக்மேன் தான் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமர்க்காலமான ஷோக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி அண்டர்டேக்கரை பற்றி பேசும்போதும் அண்டர்டேக்கரும் பார்த்தீங்கன்னா எஸ் thank you அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெஃபனி மெக்மேனை கட்டிப்பிடித்து இந்த ஷோவை இனிதே முடிச்சிருக்கிறாங்க.